வங்கி ATMஇல் பணம் எடுக்க கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். ATMஇல் பணம் எடுக்க கூடுதல் கட்டணம் வசூலிப்பது மக்கள் ஒரே நேரத்தில் தேவைக்கு அதிகமாக பணம் எடுக்கும் நிலையை உருவாக்கும் என்று தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது ATMஇல் பணம் எடுக்க கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் இந்த நடைமுறைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது கண்டனம் தெரிவித்து பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னென்ன தெரிவித்திருக்கிறார்?
வங்கி கணக்கில் பணம் எடுப்பதற்கு கூடுதலாக பணம் என்று பிடிப்போம் என்று நேற்று தெரிவித்திருந்த நிலையில் இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவொன்றை செய்திருக்கிறார். அதில் குறிப்பாக மத்திய அரசு அனைவரும் வங்கி கணக்கை திறக்க வலியுறுத்தியது, பின்னர் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என்பது முன்னிறுத்தியது. அதனைத் தொடர்ந்து என்ன நடந்தது, டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கான கட்டணம் குறைந்த இருப்பிற்கான அபராதம், அதே போல இப்போது ரிசர்வ் வங்கியின் மாத வரம்பிற்கு மேல் ATM பணம் எடுப்பதற்கு 23 ரூபாய் வரை வசூலிக்க அனுமதித்து இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மக்கள் தங்களை தேவையை விட அதிகமாக பணம் எடுக்க செய்யும், குறிப்பாக ஏழைகளின் நிதி என்பது உள்ளடக்கியவற்றின் நோக்கங்களை மறுக்கும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த ஏற்கனவே நிதி இல்லாமல் தவித்து வரக்கூடிய நிலையில் மேலும் எங்களை பண பரிமாற்றம் மூலமாக பயனடையும் ஏழைகளை தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இது டிஜிட்டல் மயமாக்கல் அல்ல, இது நிறுவனமயமாக்கப்பட்டல் என்று தெரிவித்திருக்கிறார். ஏழைகளின் தேவைக்கு ஏற்றவாறு எடுக்காமல் அதிக பணம் எடுக்கும் பொழுது பணக்காரர்கள் தான் புன்னகைப்பார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.